Hello guys, hello guys, hello guys, hello guys, all India ட்ரிப்பில் நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா குஜராத்தில் தான் இருக்கோம். குஜராத்தில் எங்கே இருக்கோம்னா ரான் ஆஃப் கட்சிக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் முன்னாடி தான் இருக்கோம். நேற்றுக்கு இந்த ஒரு தாபாவில் தான் தங்கணும். அது இங்கே வந்த ஒரு அண்ணாலாம் ஃபுட்டு வாங்கி தந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படி ஜாலியாக பேசிட்டு உத்தரப்பிரதேசம் வந்தேன்னா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இங்கே உள்ள பசங்களும் வேறு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. என்னடா குஜராத்தில் யாருமே இல்லையா அப்படின்னு பார்த்தேன். கரெக்டாக ஊர்லேருந்து ஒரு பையன் கால் பண்ணி நான் இங்கே தான் இருக்கேன் வந்துட்டு போ அப்படின்னு சொன்னான். ஸோ அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு நாள் வைப் பண்ணிவிட்டு நல்ல வீட்டில் சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்போ ஒரு தாபாவில் தான் தங்கி இருக்கோம். இனி அப்படியே வந்து ரான் ஆஃப் குச் தான் போகிறோம். ரான் ஆஃப் குச் தான் போகிறோம். அப்படியே இந்த பசங்கள்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இனி இங்கே தான் ஒரு தாபாவில் தங்கியிருந்தோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டிராபிக் ஆஃப் கேன்சர்னு சொல்கிற அந்த ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த ஒரு இடத்துல தான் நம்ம டென்ட்டை போட்டிருந்தோம். இங்கே கூட படுத்து தூங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து லக்கேஜ்லாம் இருந்தனால லக்கேஜை உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம டென்ட்டுக்குள்ளேயே நேற்றுக்கு படுத்துட்டோம். வெளியில் படுத்து பார்த்தேன், தூக்கம் வரல. இந்த ஒரு ஃபுல்லாக லாரி தான் இருந்துச்சு. இந்த ஒரு டீ கடையில் தான் இருந்தோம். இந்த ஒரு அண்ணா தான் நல்லா பார்த்துட்டாங்க. எல்லாமே ஃப்ரெண்ட்லி டைப்பு. இங்கே தான் இந்த ஒரு தாபாவில் தான் சாப்பிட்டோம் நேற்றுக்கு நைட்டு. ரொட்டி, சப்ஜி, தயிர், கேடு, தயிர், மோர் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு பையன்லாம் நல்லா பார்த்துக்கிட்டான். வேறு மாதிரி டைப்பு, நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க. இந்த ஒரு அண்ணாலாம் இங்கே இங்கே தான் வேறு லெவல். இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டோம் நேற்றுக்கு. பேக் எதுவுமே எடுக்கலை, ஜாலியாக போயிட்டுருக்கு. இது அந்த பையனுக்கு தம்பி, அவன் அண்ணன், இவன் தம்பி, இவன் இந்த கடையில் உள்ளவன். அப்படி ஜாலியாக போயிட்டுருக்கு. ஸோ மீட் பண்ணுற ஒவ்வொரு பேருமே அவங்க வந்து அன்பை வந்து தெளித்து தள்ளுறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேறு மாதிரி இந்த ஒரு வண்டியிலையா போகிற சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசி நைட்லாம் ஒரே ஃபன்னு தான் எல்லாரு கூடயும். அப்படி அந்த டயர்டே தெரியாமல் நானும் ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வெயில் வந்து முப்பது டிகிரி வந்துருச்சு. ரெண்டு நாளாக மழையே இல்லை, செம வெயில் அடிக்குது. ஸோ நம்ம வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போதான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். டைம் நைன் தேர்ட்டி த்ரீ ஆகுது. நம்ம இந்த ஒரு இடத்துலேருந்து கிளம்ப போகிறோம். செம்மையாக பார்த்துக்கிட்டாங்க. யூபிலேருந்துலாம் அண்ணாங்க கிடச்சாங்க, யூபி உத்தரகாண்ட்லேருந்துலாம். அதே மாதிரி ராஜஸ்தான்லேயும் ஆள் கிடச்சிருக்காங்க. இனி போகும்போது பார்க்கலாம் எல்லாத்தையும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கேருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஆகுது. வெயில் பொழக்குது, என்ன பண்ண தெரில. நான் அதுக்கெல்லாம் டென்ட்டுக்குள்ளே தூங்க முடியல. ஒரு ஒரு மணிக்கு மேலே தான் ஓரளவுக்கு தூங்க முடிஞ்சுது. வாங்க அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போக ஆரம்பிக்கலாம். வாங்க கைஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே இங்கே ஒரு கடையில் சாப்பிட வந்தோம். பன்னீர், பத்தல், வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் இருந்தாங்க. அப்புறம் ரைஸு, அப்புறம் வந்து ரொட்டி வந்து போட்டுட்ருக்காங்க. இது எல்லாமே எடுத்துக்கலாம், எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம், அன்லிமிட்டெட். நூறுரூவா தானா. ஸோ அப்படியே ஹோட்டல் இருந்தால் பெரிய ஹோட்டலாக இருக்குது, இருந்துச்சுன்னா சின்ன ஹோட்டலாக இருக்குது. சரி, இந்த ஒரு ஹோட்டல் பார்த்தேன், வந்துட்டேன். இன்னொரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது ரான் ஆஃப் குச் போகிறதுக்கு. ஸோ இந்த ஒரு கடையில் தான் பன்னீர், ரைஸு, இந்த ஒரு வத்தல், சேலட் சாப்பிட வந்திருக்கோம். வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அடுத்து ஒரு ஆறு ரொட்டி வந்துச்சு, அதையும் சாப்பிட்டுட்டு பன்னீர் வச்சு இனி அடுத்து ஒரு குலோப் ஜாமுன் இருந்துச்சு, அது இருபது ரூபாயா. சரி, அது ஒன்று வாங்கி சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு இருபது ரூபா gulab jamun. Hotel diamond plaza
Take the next right toward National Highway three forty-one, then turn right.
அங்கே தான் சாப்பிட்டுட்ருக்கோம். So வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். ப்ளீஸ் ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு நல்லா. லாஸ்ட் ஒரு குலோப் ஜாமுன், மூணு குலோப் ஜாமுன் அதையும் வாயில் போட்டாச்சு. மொத்தம் பில்லு நூற்றி இருபது ரூபா வந்துச்சு. இங்கேருந்து அப்படியே அந்த ராணா குச் அங்கே தான் போகிறோம். வெயில் பயங்கரமாக அடிக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ப்ளீஸ் அந்த ராணா குச் போகிறதுக்கு டிராபிக் ஆஃப் கேன்சர்னு போட்டிங்கன்னா அது இந்த ஒரு ஹைவேல கொண்டு விடும். அதுக்கப்புறம் வந்து ஹைவே மாதிரி ஒரு ரோடு தான் இது. அதுக்கப்புறம் குச் ஒயிட் டெசர்ட்டுன்னு போட்டிங்கன்னா நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் போயிடலாம். இங்கேருந்து அது ஒரு அறுபது கிலோமீட்டர் காட்டுது, ஒன் ஹவர் காட்டுது. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஒரு லெஃப்ட் மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி இருக்கும். அங்கே தான் போகிறோம் நம்ம இப்போ. குச் ஒயிட் டெசர்ட்டுன்னு மேப்பில் போட்டிங்கன்னா வரும். வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கேருந்து அந்த ஒயிட் டெசர்ட் போகிறதுக்கு இன்னொரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. போகிற வழி ஃபுல்லாகவே லாரிகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சேஃபாக போங்க. அதே மாதிரி எவ்வளோ நாய் செத்து கிடக்கு தெரியுமா? இன்றைக்கி மட்டுமே ஒரு ஏழு எட்டு ஒம்பது பத்தனமாக நான் பார்த்துருப்பேன் செத்து கிடந்தது. யாரை குறை சொல்கிறதுன்னு தெரில. நாயை குறை சொல்கிறதா இல்லை வந்து ஸ்பீடாக போகிறவங்கள குறை சொல்கிறதா, நம்ம தான் பத்திரமா அதை பார்த்துக்கணுமா, ஒன்றும் புரியலை. ஆனால் அவ்வளோ நாய் செத்து கிடக்கு. எனக்கு என்ன சொல்லதுக்குனே தெரில. கிட்டத்தட்ட இந்நேரம் ஒரு ஐம்பது நாள் ஆயிருக்கும், ஐம்பத்தோராது நாள் ஆகுது. ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது அனிமலு, நாய், பூனை, பறவைங்க, அந்த மாதிரி நிறைய செத்து பார்த்துருக்கேன். பார்க்க பார்க்க கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏதாவது ஒரு வழி வரும் நம்புகிறோம். ஆனால் அவ்வளோ ஆண்டு செத்து கிடக்கு, பாவமாக இருந்து பார்க்க போவே. அதுக்கு ஆயுசு அவ்வளோதானா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை. சரி வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே போயிட்டுருக்கேன், வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். இந்த ஒயிட் ரான்னு ஒரு போர்டு இருக்கும். நம்ம அப்படியே ரைட் எடுத்து போனீங்கன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். போனீங்கன்னா ஒயிட் சால்ட்டை பார்க்கலாம். ஸோ போனீங்கன்னா ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஒயிட் சால்ட் தான் பார்க்க போகிறோம். ஒயிட் ரான் போர்டு இருக்கும். அதுலேருந்து அப்படியே ரைட் எடுத்தீங்கன்னா உள்ளே போகணும். அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம welcome to white டெசர்ட்டுக்கு வந்துட்டோம். அந்த ஒரு இடத்துல தான் செக்கிங் பண்ணாங்க. காலைல ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஆறு டு ஏழு வரைக்கும் இருக்கும் அப்படின்னாங்க. இங்கே வந்தோடனே உங்கள் ஆதார் கார்டு மட்டும் காட்டிட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான். Welcome to white desert டோர்டா டோர்டோ அப்படின்னு இருக்கு.
ஸோ வாங்க அப்படியே உள்ளே போகிறோம், வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இது ஃபுல்லாகவே வந்து ஒயிட் டெசர்ட்டாக இருக்கும். இப்போ மழை பெஞ்சனால ஃபுல்லாக அந்த பேக் வாட்டர் மாதிரி தண்ணியாக இருக்குது. நீங்கள் வந்து மழை வந்து விட்டு நல்லா ட்ரெயின் ஆகும்போது வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் சால்ட்டாக இருக்கும். நம்ம இங்கெல்லாம் சுற்றி விளையாண்டுக்கிட்டு இருக்கலாம். இப்போ வந்து மழை பெய்தனால தண்ணி அவ்வளோ வந்து இதெல்லாம் உப்பு தண்ணி தான் இப்போ தண்ணியாக இருக்குது. இனி வந்து வெயில் அடிச்சுன்னா நல்லா எல்லாம் ட்ரைன் ஆகி ஃபுல்லாக உப்பாகவே இருக்கும். இதெல்லாம் நம்ம நடந்து போகலாம். சன்செட் ஆகும்போது வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா ஒரு வாட்ச் டவர் கூட இருக்குது, அதுவும் போகலாம். செம்மையான வியூவாக இருக்கும் அது போனீங்கன்னா. அதுக்கப்புறம் இங்கே தான் நான் அந்த ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும்னு நினச்சி வந்தேன், ஆனால் கொஞ்சம் பல்ப் ஆயிருச்சு. ஆனால் வியூ செமையாக இருக்குது, கிளைமேட் நல்லா இருக்குது, யாருமே இல்லை. வந்தீங்கன்னா வைப் பண்ணிட்டு போகலாம், சில் பண்ணிட்டு. வாங்க அப்படியே மேலே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க போகக்கூடாதுன்னு. அந்த அண்ணாட்ட கேட்டேன், அவர் போ இந்த சைடோடி போ அப்படின்னா, ரெண்டு சைடு இருந்துச்சு, இந்த சைடோடி போ அப்படின்னாரு. ஸோ அவர்கிட்ட அப்படியே கேட்டுட்டு அப்படியே மேலே போயிட்டுருக்கோம். அவர் விட்டாங்கன்னா போங்க, அவர்கிட்ட கேட்டுட்டு நான் போயிட்டுருக்கேன். வாங்க, செமையாக இருக்கு கைஸ். இங்கே பாருங்க, அப்பா வேற மாதிரி இருக்கு. வாங்க அப்படியே போயிட்டு காட்டுறேன். இந்த ஒரு இடம் ஃபுல்லாக உப்பாச்சுன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. காற்று பயங்கரமாக அடிக்கி, அதனால கேர்ஃபுல்லாக போங்க. செம்மையாக இருக்கு கைஸ் இடம், மேலே போயிட்டே இருக்கு. ராணா குச் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. நவம்பர் டிசம்பரில் வந்தீங்கன்னா சீனாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ச்சே, அதனால் ராணா குச் வந்து நவம்பர் டிசம்பரில் பிளான் பண்ணிக்கோங்க. எம்மோ வியூவை பாருங்க. ஏ அப்பா பாருங்க. ஸோ எப்படி இருக்கு, ஐயையோ சீனா இருக்கு கைஸ் வியூ. இந்த இடம் ஃபுல்லாக உப்பாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய இடம், ஐயோ சீனா இருக்கு கைஸ். சே, இந்த ஒரு இடத்த உப்புல பார்த்தோன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. இதான் நம்ம வந்த வழி. அங்கே தான் செக் பண்ணி அனுப்பி விட்டாங்க. சே, வேற மாதிரி இருக்கு. அங்கே கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருக்கு. போகும்போது அப்படியே அங்கே போய் பார்க்கலாம். சத்தியமாக இந்த ஒரு வியூ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தூங்குது, சீனா இருக்கு கைஸ் சத்தியமா.
சன்செட் ஆகும்போது சன்ரைஸ் ஆகும்போதெல்லாம் இங்கே வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரி இருக்கும். நம்ம வண்டி கீழே நிற்கி நம்ம மேலே நிற்கும். வாங்க அப்படி பார்க்கலாம். ஓகே கைஸ், இந்த ஒரு இடத்த விட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். செம்மையான வியூ, செம்மையான காற்று, செம்மையான இடம். ஆனால் என்ன யாருமே இல்லை, தனியாக தான் வைப் பண்ணிகிட்ருக்கேன். காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. அந்த வழியாக வந்தோம். இனி நம்ம இந்த வழியாக அப்படி கீழே போவோம். இந்த வழியாக வந்து அடைச்சி போட்டிருக்காங்க, அதனால் இந்த வழியாகவே போயிடலாம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நவம்பர் டிசம்பரில் தான் ஃபுல்லாகவே சால்ட்டாக இருக்குமா. இப்போ வந்து செப்டம்பர் ஒன்று தான் ஆகுது. அதனால நீங்கள் வந்து வந்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் பிளான் பண்ணிக்கோங்க. வந்தீங்கன்னா ஃபுல்லாக சால்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தான் பார்க்க முடியும். சால்ட்டில் பார்க்க தான் இந்த இடம் நல்லாயிருக்கும். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே வந்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இந்த மாதிரி உப்பு இருக்குது, காஞ்சி போய். அந்த ஒரு இடத்துல நம்ம வந்து வண்டியை விட்டுக்கலாம். வண்டியை விட்டு வீடியோலாம் எடுக்கலாம். அந்த ஒரு இடத்துலலாம் எல்லோரும் ட்ரிஃப்ட் அடிச்சுலாம் விளையாண்டுருக்காங்க அங்கே இங்கெல்லாம். ஸோ இங்கே பாருங்கள், இது ஒயிட் சால்ட்டு தான். இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ட்ரைன் ஆக ஆரம்பிக்குது, அங்கே ஆகலை. ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ஒயிட் சால்ட்டில் ராண் ஆஃப் கட்சில் நம்ம வண்டியை விட்டு ஃபோட்டோ எடுக்கிறோம். எப்படி நம்ம வண்டியை விட்டு ஃபோட்டோ எடுக்கிறோம், வேற மாதிரி காய்ஸ். இங்கெல்லாம் வருவேன் நான் நினச்சேன், வந்துட்டேன் வந்துட்டேன். இதெல்லாம் நடக்குமா நினச்சேன், நடந்துருச்சு நடந்துருச்சு. ஸோ வண்டி தான் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக தொலி ஆகிருச்சு, உப்பாகிருச்சு வண்டி டயர் ஃபுல்லாக. ஸோ வேறு மாதிரி கைஸ், ரொம்ப பெருமையாக இருக்குது. குஜராத் வரைக்கும் வண்டியில் வந்திருக்கேன், அதுவும் ஆக்டிவாவில் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் கொஞ்சம் உப்பு இருக்குது. நம்ம ஜாலியாக ஃபன் பண்ணி வீடியோலாம் எடுக்கலாம். அதுக்குள்ளே இடம் இது. ஆனால் கொஞ்சம் வண்டி வந்து சகதி ஆகுது. ஸோ அதனால் ரொம்ப போட்டு அடிக்காதீங்க, லைட்டாக அடிச்சுட்டு போயிருங்க. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ரான் ஆஃப் கட்ச் இல்லை நல்லா ஜாலியாக ரவுண்ட் அடித்து பார்த்தாச்சு. சூப்பராக இருக்குது கைஸ். இது கொஞ்சம் மடியாக இருக்குது, கொஞ்சம் டயர் உள்ளே போகுது. அதனால் கார்லாம் உள்ளே போகாது, வண்டி கொஞ்சம் உள்ளே போகுது. ஆனால் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து பார்த்தாச்சு. இந்த ஒரு இடத்துல தான் வேறு மாதிரி ரவுண்ட் அடித்தோம். இனி அப்படியே வெளியே தான் போகிறேன், வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே எல்லாம் லைட்டாக ட்ரை ஆகிருக்கு. இங்கே வந்து நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். இங்கே வந்து நார்மல் லேண்டு மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக உப்பு, அது ஃபுல்லாகவே இனிமேல் ட்ரெயின் ஆகும். நவம்பர் டிசம்பரில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ நம்ம அப்படியே கிளம்ப தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ரான் ஆஃப் கட்ச் போகிற வழியில் இந்த ஒரு பறவைங்களை பார்க்கலாம். கொக்கு மாதிரி பெருசாக இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும். இதுக்கு பேர் ஃப்ளெமிங்கோஸு. சூப்பராக இருக்கும் கைஸ். ஒரு மாதிரி பிங்க்கு, பிங்க் வித் ஒயிட்டாக அங்கே எல்லாம் இருக்குது நிறைய.
லைட்டாக மூவ் ஆனாலே பறந்து போயிடும். கால்லாம் பிங்க் கலரில் சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த ராணா குச் போகிற வழியில் லெஃப்ட் சைடு தண்ணியெலாம் போயிட்டுருக்கு. கிட்ட போனேன்னா ஓடிரும். ஸோ செம்மையாக இருக்குது கைஸ், வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். அப்படியே ரிட்டன் வந்துட்டு இருந்தேன். இங்கே ஒரு லாரிக்காரன் வந்து ஆப்போசிட்டில் போயிட்டு இருந்திருக்கான். இங்கேருந்து ஸ்பீடாக போயிட்டு இருந்தான் நிறுத்தாமல். இங்கேருந்து ஒரு வண்டிக்காரன் இங்கே போயிட்டு இருந்தான். நான் பின்னாடி வந்துட்டேன். இவனும் பிரேக் அடிச்சுட்டான், நானும் பிரேக் அடித்து நின்றுட்டேன். இந்த ஒரு குட்டியானக்காரன் நேராக அவனை பிடிக்க போகணுன்னு சொல்லிட்டு நேராக என் வண்டியில் வந்து இடித்து ஸ்க்ராட்ச் ஆக்கிட்டு போயிட்டான். இப்போ நேராக அவனை பிடிக்க சேஸ் பண்ணி திருப்பி போயிருக்கான். இப்போ என்னென்னா நம்ம வண்டியை திருப்பி ரிவர்ஸ் எடுத்தான் அவன் பார்க்காம நமக்கு வந்து ஸ்க்ராட்ச் போட்டு போயிட்டான். பொண்ணு போல் வச்சு பார்த்துட்டு இருந்தேன், போட்டான் ஒரு ஸ்க்ராட்சை. போட்டுட்டு அவனை பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கே போயிருக்கான். நல்ல வேலை, ரொம்ப இதாகலை ஆயிருக்கு, சங்கடமாக தான் இருக்குது. இந்த ராணா குச் ரோட்டில் போகிறீங்கன்னா பார்த்து போங்க. நேராக வந்து சர்ருன்னு அடிச்சுட்டு போயிட்டான். எனக்கு ஒன்றும் ஆகலை, வண்டியில் மட்டும் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆக்கி விட்டுட்டு போயிட்டான். சரி, இந்த ரோட்டில் போகிறவங்க சேஃபாக போங்க. அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ எடுத்தேன். கிறுக்கன மாதிரி கொஞ்சம் கேப் விட்டே போங்க வண்டி வந்துச்சுன்னா. இவனும் பிரேக் அடித்தா சடனாக நானும் பிரேக் அடிச்சுட்டேன், இப்படி ஆகிட்டு. இந்த மாதிரி தான் லாரி சரு சருன்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக போங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே ஒரு கடையில் ஆலு பரோட்டா தான் சாப்பிட வந்தோம். இது ஒரு பிளேட் அறுபது ரூபாயாம். இது கூட தயிர், ஏ டால் டால் இவ்வளோதான். இங்கே வந்து குஜராத் சைடு வந்தீங்கன்னா ஃபுல்லாக வெஜ்ஜு தான் இருக்கும். அதனால் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு வந்து ஆலு பரோட்டா, தயிர், டாலு அதான் சாப்பிட போகிறோம். அறுபது ரூபா ஒரு பிளேட்டு. வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். ஆலு பரோட்டா, தயிர் இப்படியெல்லாம் சாப்பிடுவேன்னு நினச்சா பார்த்தேன். ஆ, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆலு பரோட்டாவும் தயிரும். யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பராக இருக்குது. ஒன்றுமே கிடைக்கலன்னா எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஓகே, பரவாயில்ல. டால் வச்சு சாப்பிட்டா அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஓகே, நல்லா தான் இருக்குது. வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே ஒரு பெட்ரோல் பம்ப் வந்தேன். இவர் வந்து நம்ம வீடியோ முன்னாடியே பார்த்துருக்கேன்னு சொன்னார். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
ஹாய் ஹாய் போல்றோம். இந்த பாய்ஸ்லாம் இங்கே இருந்தாங்க. இங்கே வந்து டென்ட்டு போடலாமான்னு கேட்டேன். ரூம்லேயே படுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஹாய் ஹாய், நம்ம பையன் தான் அவன். இவன் எல்லாம் நம்ம பாய்ஸ் தான். இவன் வந்து முன்னாடியே நம்ம வீடியோ பார்த்துருக்கேன்னு சொன்னான். பார்த்துட்டு வண்டியை பார்த்துட்டு நான் முன்னாடியே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். சந்தோஷமாக இருந்து. ஸோ நம்ம இந்த பெட்ரோல் பம்பில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு பெட்ரோல் பம்புக்குள்ளே ஸ்டே. நம்ம குச்சிக்கு வெளியிலே ஒரு நயரா பம்பு இருந்து அங்கே தான் கேட்டோம். நம்ம லக்கேஜெல்லாம் உள்ளே வச்சிட்டோம். உள்ளே படுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. டென்ட்டு போடலான்னு தான் கேட்டேன். அவங்க வந்து உள்ளே படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு உள்ளே இடம் போட்டு கொடுத்துட்டாங்க. வண்டி இங்கே இருக்குது. இதான் நம்ம பாய்ஸ், இதான் நம்ம பாய்ஸு ரெண்டு பேர். அவங்களோட அப்படி ஜாலியாக பேசிட்டு ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்காங்க ஐஸ். அப்புறம் வந்து அவங்க ரூம் இருக்குது அங்கே. அவங்க ரூம் இருக்குது, அவங்க ரூம் இருக்குது. அவங்க இதில் போய் அப்படியே சாப்பிட போகிறோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே அவங்கள கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து ரைஸும் சப்ஜியும் வச்சுருந்தாங்க, ரொட்டியும் இருந்து. நம்ம வந்து ரைஸும் சப்ஜியும் எடுத்திருக்கோம். இங்கே தான் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே எல்லா ஒர்க்கர்ஸ்லாம் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து அந்த பையன் வந்து கூப்பிட்டு வந்தான். ஸோ நம்ம அப்படியே சாப்பிட போகிறோம். வீட்டிலேருந்து பட்டர் மில்க்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கான், மோர்லாம். ஸோ அங்கே அப்படியே சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே நம்ம வந்து பெட்ரோல் பம்பில் தான் தூங்க போகிறோம். இன்றைக்கி வந்து டென்ட்டெல்லாம் போடல, அங்கே ரூம்லேயே இடம் கொடுத்துட்டாங்க. நேராக பெட்ரோல் பம்பில் தான் இடம் கொடுத்தாங்க. இந்த ஒரு ரூமில் தான் போய் தூங்க போகிறோம். எல்லாருக்கும் குட் நைட். சேஃபாக தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். டே ஃபிஃப்டி ஒன் எண்ட் ஆகுது. எப்படி ஐம்பத்தோரு நாள் போச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. ஸோ மறக்காம கொஞ்சம் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு விளாக சந்திக்கலாம். Bye guys.